சார் வணக்கம், உமா டெல்லி.
வணக்கம் மேடம்.
சார் ரொம்ப கிளாஸ், ரொம்பவே நல்ல கிளாஸ், சூப்பர் கிளாஸ். எனக்கு நான் என்ன கிரகணத்தை பத்தி சார் என்ன சொல்ல போறாரு, இதுல என்ன இருக்கு, ஏன்னா நம்மளுக்கு பேசிக்கான விஷயம் தெரியும். பட் அப்படி இருக்கும்போது எப்படி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி தான் உள்ள வந்தேன். பட் நிறையவே விஷயம் தெரிஞ்சது sir. Thank you, thank you so much.
நன்றி.
உங்களை காண்டாக்ட் பண்ணதான் முடிய மாட்டேங்குது சார். நீங்க போன் அட்டன் பண்றது இல்ல. அது ஒண்ணுதான் கொஞ்சம்.
பண்ணிடலாம் மேடம், நம்ம கண்டிப்பா. ஏன்னா இப்ப எல்லாம் சேனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் இதுல நான் சொல்றேன் பாருங்க, இந்த கிளாஸே வந்து நான் சொல்றேன் பாருங்க, எனக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூல் தெரியும், கூட இருக்கிற நண்பர்களுக்கு எனக்கு தெரியும்.
<laughs>
ஒரு சில நண்பர்கள் பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு, அதாவது எப்படி சொல்றது, ரக்க கட்டி பறக்காத மாதிரி தான், ரக்க மட்டும்தான் இல்ல, ஆனா பட் பறந்துட்டு இருக்கேன், அந்த மாதிரிதான் இருக்கு.
இல்ல இல்ல புரியுது. நீங்க கால்ல சக்கரம் கட்டிட்டு இருக்கீங்க, அதனால புரியுறது உங்களோட பிசினஸ்.
ஆமா அதான் மேடம், அது பாத்துக்கலாம், சரியாயிரும் மேடம். மேக்ஸிமம் ஒரு 2-3 டேஸ்ல புதன்கிழமையில இருந்து ஆக்டிவ் ஆயிரும்.
நல்லா இருக்கு சார் கிளாஸ். ரொம்ப அந்த குறியீடு கிளாஸ் கூட நான் படிச்சேன், ரொம்பவே நல்லா இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கிடைக்காத சப்ஜெக்ட்ஸ். ஏன்னா அதெல்லாம் புக்ஸ் கூட அது மாதிரிலாம் ரெஃபரன்ஸ் நமக்கு எதுவும் கிடைக்கிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா இருக்கு கிளாஸ், ரொம்ப சூப்பர். Thanks sir இந்த கிளாஸ் போட்டதுக்கு.
நன்றி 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 மேடம், மகிழ்ச்சி மேடம். வாழ்க வளமுடன்.